Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இது நம்ம ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம், சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் அரை கிலோ போன்லெஸ் Chicken எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இதை நல்லா வாஷ் பண்ணி வினிகர் உப்புத்தூள் போட்டு ஒரு அரை ஹவர் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். பாருங்கள், போன்லெஸ் தான் எடுத்திருக்கேங்க, எலும்பில்லாதது அரை கிலோ. சரிங்களா? இப்போ இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது இது எலும்பில்லாத போன்லெஸ்ங்க. சரியா? குழந்தைங்களாம் சாப்பிட ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த Popcorn பக்கோடெல்லாம் பண்ணும்போது எலும்பில்லாத கறி போன்லெஸ் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் பக்கம் உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி போ போட்டுக்கோங்க. நான் முக்கால் டீஸ்பூன் போடுறேன். இப்போது பெரி பெரி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு பொடி, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் ஒரு ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி லெமன் ஜூஸ் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே இதை கொஞ்சம் ட்ரைனஸாக வச்சுக்கிறதுக்காக, இதை காம்போ நல்லா பண்ணுறதுக்காக நம்ம ஒரு மூணு டீஸ்பூன் மைதா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்களா? இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி இதை நம்ம ஒரு மூடி போட்டு அரை ஹவர் வச்சுடுவோம். இப்போ நான் ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். முப்பது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நம்ம Chicken ஊற வச்சு அரை ஹவருக்கு மேலே எடுத்துங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு இதை போட்டு பரட்டுறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன், போட்டுக்குவோம்.
முக்கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் நான் வந்து ஒரிகனோ மிக்ஸ் ஒரிகனோ எடுத்துருக்கேங்க. வெறும் ஒரிகனோ இருந்தால் கூட போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக கம கமன்னு நல்லா இருக்குங்க. கலருக்கு நான் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி தாங்க எடுத்திருக்கேன், போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் திரும்பி பெரி பெரி மசாலா போட்டுக்கோங்க. இது ஆஃப்லைன் ஆன்லைன் எல்லா இடத்துலையும் கிடச்சிருங்க உங்களுக்கு. பெரி பெரி மசாலா பத்து ரூபாய் பாக்கெட்டில் கூட கிடைக்கும், இல்லைன்னா டிப்பாவை கூட கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இப்போ எல்லாமே ஒரிகனோ இந்த மாதிரி பெரிய பெரிய மசாலாலாம் டென் ருபீஸ் டென் ருபீஸ் பவுச்சிலலாம் வருதுங்க, வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோ பவுட்ரு போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா இருந்தால் சோடா போட்டுக்கோங்க, பேக்கிங் பவுடர் இருந்தாலும் பவுட்ரு போட்டுக்கோங்க, ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கை கொண்டே மிக்ஸ் பண்ணலாம். ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ இதை நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த சிக்கனை எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா அதில் நல்லா கம கமன் வாசனையாக இருக்குதுங்க. நல்லா அந்த மாதிரி ஒன்று ஒன்றா இதில் வேறு தட்டில் வச்சுட்டே போங்க. உப்பு கம்மியாக இருக்கும்னு நினைக்காதீங்க, சரியாக இருக்குங்க. பெரிய பெரிய மசாலாலாம் உப்பு இருக்கும், ஒரிகனோலும் உப்பு இருக்கும், பார்த்து போட்டுக்கோங்க உப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இந்த மாதிரி நம்ம எல்லா சிக்கனையும் மசாலாவில் பரட்டிட்டு எண்ணெய் கடாய் வச்சிட வேண்டியதாங்க. எடுத்து இந்த மாதிரி மசாலா பரட்டிட்டும் வச்சு எல்லாத்தையும் எல்லாம் முதல் எல்லாம் பரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் கடாய் வச்சு நம்ம பொரிச்சிடலாங்க. இப்போ நம்ம எல்லா சிக்கனையும் கோட்டிங் பண்ணிட்டு பாருங்கள். மைதாவில் மசாலா போட்ட மைதாவில் பாருங்கள். அது நம்ம செஞ்சுனே இருக்கும் போதே பாருங்கள் இழுத்துனே போவோம். அவ்வளோதாங்க, இதை வச்சிடலாம். அதில் இப்போ எண்ணெய் அடுப்பத்தை வச்சிட்டேன். எண்ணெய் கடாயும் வச்சாச்சு. எண்ணெய் கொஞ்சமாக விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ பொரிச்சிக்கலாம்.
நம்ம பொரிக்கும் போது இந்த மாதிரி தட்டிட்டு போட்டு பொரிச்சிட வேண்டியதாங்க. எண்ணெய் சூடாகட்டும். இந்த மசாலா மீந்துட்டு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்க இருந்தால் இந்த மசாலா பஜ்ஜி மாவு அதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இதில் நிறைய மசாலா போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் இருக்குது பாருங்கள். முட்டை பக்கோடா எதனா செஞ்சால் அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு டப்பாவில் போட்டு. இல்லை வேணான்னு நினச்சிங்கன்னா தூக்கி போட்டுருங்க. ஆனால் நான் முட்டை பஜ்ஜி போட்டுப்பேங்க அதில் சூப்பராக. ஏன்னா எல்லா மசாலாவும் இருக்குது இதில், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். நம்ம கடலை மாவு கூட மிக்ஸ் பண்ணி இதை சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ஒரு ஓரம் வச்சுக்கலாம். இது இப்போ எண்ணெய் சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடாகிட்டும் ஃப்ளேம் வந்து மீடியம் பண்ணிவிடுங்க. கடையில் நம்ம ஜாஸ்தி காசு கொடுத்து வாங்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி வீட்டிலே பண்ணிங்கன்னா நம்ம நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே ஒரு அரை கிலோ Chicken Popcorn பண்ணிடலாங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், ஒரு சைடு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்ல வாசனைங்க, கம கமன்னு. நான் சொன்ன மாதிரியே மசாலாலாம் போட்டு நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது டீ டைமில் பசங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது இன்னும் கொஞ்சம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். எடுத்துடலாங்க. அடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஏறட்டும். இப்போ அடுத்த பேட்ச் போட்டுடலாம். இதை தட்டில் போட்டுறேன். பாருங்க, சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்த இதெல்லாம் நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிளேட் பண்ணி பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. இதையும் நான் பொரித்து எடுத்துடுறேன் மொத்தமாக. பாருங்கள், நல்லா வந்திருக்கு பாருங்கள்.
கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இது காயில் இருக்கிறதுனால தெரில பாருங்கள், நல்லா வந்திருக்கு சூப்பராக. வாசனை அப்படியே ஆளை தூக்குதுங்க, கம கம கமன்னு. சரிங்களா? இதெல்லாம் பொரிச்சு எடுத்துகிட்டு இந்த ஃபுல்லாக அப்புறம் நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. அவ்வளோதாங்க. இது லாஸ்ட்டு, இதையும் போட்டுடுறேன். முட்டை இருக்கிறதுனால இது இப்படி தாங்க நுரைக்கும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகள் மசாலாலாம் கரெக்டாக போட்டிங்கன்னா சும்மா கம கமன்னு சூப்பர் டூப்பரான ஒரு Chicken Popcorn ரெடி ஆகிடுங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் ரைஸ்க்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போகிற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you for வாட்சிங்.